பெரியார் பாடுபட்டு போராடி அரசியல் சட்டத்தில் முதல் திருத்தத்தை கொண்டு வந்ததின் காரணமாக தான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசில் வேலை வாய்ப்பில் வாய்ப்பு கிடைத்தது. சீமான் வந்து ஏதோ ஆனைமுத்தை பெருமைப்படுத்துறது கிடையாது. பெரியாரா ஆனைமுத்தான் கேட்கறதே முதல் தவறு. இனிமேல் சீமான் அது போன்று வெளிப்படையாக பேசக்கூடாது. அதே போல எல்லா தலைவர்களை பற்றியும் ஒப்பிட்டு பாரதியார் விழாவில் போய் பெரியாரை பத்தி பேசுறாரு. என்ன தேவை இருக்கு? பாரதியார் விழாக்கு அன்னைக்கு பாரதியார் நினைவு நாளும் இல்லை, மறைவு நாளும் இல்லை. ஏன் கூட்டம் போடுற? அன்னைக்கு முன்னாலே அமித்ஷா நாடாளுமன்றத்தில் பேசினான். என்ன பேசினா? அம்பேத்கர் அம்பேத்கர்னு ஆறு முறை அமித்ஷா சொல்லிட்டு, நீங்க அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொல்லி இருந்தால் சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம், அம்பேத்கர் பேரை சொல்றதுனால நீங்க நரகத்துக்கு தான் போவீங்கன்னு சொல்லாம விட்டார். அதை திசை மாற்றுவதற்காக சீமான் அடுத்த நாள் பாரதியார் விழாவில் போயிட்டு பெரியாரை ஒப்பிட்டு பெரியார் வந்து காட்டுமிராண்டி மொழியினாரு. அதுக்கெல்லாம் நாங்க விளக்கம் சொல்ல தயாரா இருக்கோம். பெரியாரை ஆனைமுத்துக்கு எதிராக நிறுத்தினாரு. அதுக்கு நான் நான் பதில் சொல்லணும். ஏன்னா நான் ஆனைமுத்து கூட முப்பத்தைந்து ஆண்டு இருந்தவன். ஆனைமுத்துக்காகவே என்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்தவன். எண்பத்தி ஒன்பதுல அவர் கூட வந்து பெரியார் கொள்கை பரப்பும் பணியை தவிர வேறு எந்த பணியும் இல்லை என்று அவர் மறைந்த பிறகும் அந்த ஏட்டையும் இயக்கத்தையும் நடத்தி கொண்டிருப்பவன். நான் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அவர் பெரியாரு சமூக நீதிக்கு என்ன தொடர்புன்னு கேட்கிறார் சீமான். இது எந்த விதத்தில் நியாயம் கிடையாது. தமிழ்நாட்டில் மாநில பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் படித்து தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் நீங்கள் படித்து வாங்குகிற பட்டம் செல்லாதுன்னு முதல் நாள் அறிவிச்சிருக்கிறான். அப்ப தமிழ்நாட்டில் படிக்கிற B A, M A, M S C, B S C எதை படிச்சாலும் நம்முடைய மாணவர்களுடைய பட்டம் செல்லாது என்று சொல்லி இருக்கிறான். அதை எதிர்த்து போராட வேண்டிய நாம் இன்றைக்கு சீமானை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற நிலையை சீமான் உருவாக்கி இருக்கிறான். அதான் பிஜேபிக்கு சார்பாக ஒரே நேர்கோடு தான் எல்லாத்துக்குமே. அமித்ஷாக்கு பாரதி விழா, யூஜிசிக்கு இன்றைக்கு சீமான், பெரியார் இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து டெல்லி அடங்குற மாதிரி, அமித்ஷாக்கு உரைக்கிற மாதிரி, டெல்லி கல்வி அமைச்சர் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழகம் கண்டிருக்க வேண்டும். அதை திசை மாற்றுவதற்காக சீமான் வேண்டும் என்று பெரியார் சொல்லாததையெல்லாம் சொல்லியதாக கூறி, பசப்பு வார்த்தைகளை கூறி மிக இழிவான ஒரு கேவலமான சங்கி அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறார். இடும்பவனம் அந்த கார்த்திக் மாலை முரசு தொலைக்காட்சியிலே பேசியிருக்கிறான். திரிபுராவில் லெனின் சிலை சிலையை உடைத்ததை போல் தந்தை பெரியார் சிலையை உடைப்போம் என்று. நாங்கள் இன்றைக்கு இந்த மேடையில் இருந்து அறிவிக்கிறோம், நீ சிலையை உடைத்தால் உன்னுடைய கை உடையும். இந்த பொங்கல் விழாவை முதன் முதலாக தமிழகத்தில் பொது மேடையில் நடத்தியவர் சென்னை மாநில கல்லூரியினுடைய தமிழ் பேராசிரியர் காவே நமச்சிவாயர். அந்த நிகழ்ச்சியில் தந்தை பெரியார் அவர்களும் திருவிக அவர்களும் கலந்து கொண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு இந்த நிகழ்ச்சி பொங்கல் விழா வெளிப்படையாக ஒரு பொது விழாவாக நடைபெற்றது. அப்போது முதல் தொடர்ந்து இது தமிழக மக்கள் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதை ஏன் சமத்துவ பொங்கல் என்று சொல்லுகிறோம் என்றால், இதில் எல்லா மதத்தவரும் கொண்டாடுகிறார்கள். இது ஒரு இயற்கை திருவிழா. கடவுளே இல்லை என்று சொன்ன பெரியார் கூட இந்த பொங்கலை மட்டும் கொண்டாடுங்கள், ஏன்னா சூரியனுக்கு படைக்கிறோம், இயற்கையில விளையுது, இதுல எந்த மூட நம்பிக்கையும் இல்லை, நம்ம மகிழ்ச்சியை கொண்டாடுகிறோம், ஆகவே பொங்கலை கொண்டாடுங்கள் என்று பெரியார் அவர்கள் அறைகோல் விடுத்தார்கள். அவர் ஏற்றுக்கொண்ட ஒரே திருவிழா. திமுக திமுக கழகம் வந்த பிறகு இதை மக்கள் மத்தியில் வெகுவாக கொண்டு சென்றார்கள். தொடக்க காலத்தில், ஆரம்ப காலத்தில் எல்லா கிராமங்கள் தோறும் இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக நடத்தினார்கள். இப்போ சமத்துவ பொங்கல், இப்பொழுது அரசாங்கமே விழாவை பல்லூரி கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் நடத்துகின்றார்கள். என்னன்னா, இப்போ எல்லாரும் எனக்கு முன்னாடி தோழர் சீமானை பற்றி பேசி கொண்டிருந்தார்கள். நான் அதிகமாக பேச விரும்பல, ரெண்டே செய்தி தான். அவர் அந்த நேர்காணலில் திருமுருகன் காந்தி அவர்கள் சீமானுடைய பத்து கேள்விகளுக்கும் நேர்மையான முறையில் பதிலளித்திருக்கிறார். வீடியோவில் இருக்கு. அவர் பெரியாரை ஆனைமுத்துக்கு எதிராக நிறுத்தினார். அதுக்கு நான் நான் பதில் சொல்லணும். ஏன்னா நான் ஆனைமுத்து கூட முப்பத்தைந்து ஆண்டு இருந்தவன், ஆனைமுத்துக்காகவே என்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்தவன். எண்பத்தொன்பதுல அவர் கூட வந்து பெரியார் கொள்கை பரப்பும் பணியை தவிர வேறு எந்த பணியும் இல்லை என்று அவர் மறைந்த பிறகும் அந்த ஏட்டையும் இயக்கத்தையும் நடத்தி கொண்டிருப்பவன். நான் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அவர் பெரியார் சமூக நீதிக்கு என்ன தொடர்புன்னு கேட்கிறார் சீமான். இது எந்த விதத்தில் நியாயம் கிடையாது. ஆனைமுத்து தானே செஞ்சார். ஆனைமுத்து பின்னாடி செஞ்சார். எழுபத்தி எட்டுக்கு பிறகு வட மாநிலங்களில் பீகார்ல, உத்தரப்பிரதேசில எல்லாம் போயிட்டு மண்டல் கமிஷன் வருவதற்கு காரணமாக இருந்தார். ஆனால் பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து என்றைக்கு சுயமரியாதை இயக்கம்னு ஆரம்பிச்சாரோ அன்னையிலிருந்து வகுப்பு வாரி உரிமைக்காக தொடர்ந்து காங்கிரஸ்ல இருக்கும்போது பத்தொன்பதுல இருந்து குரல் கொடுத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் புதிய அரசியல் சட்டம் நடைமுறைக்கு வந்தவுடன் அண்ணல் அம்பேத்கர் அவருடன் இருந்து அரசியல் சட்ட வரைவு குழுவில் இருந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், அவருக்கு என்னன்னு தெரியும் சட்டத்தில் என்ன இருக்குதுன்னு. ஏன்னா டிராப்டிங் கமிட்டியில் ஒன் ஆஃப் the member அவர் ஒரு பாப்பாத்தி. அந்த ப செண்பகம் துரைராஜ் என்ற பாப்பாத்தியை அழைத்து, அம்மா நீ சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடு, இந்த நீதி கட்சி கொண்டாந்து இடஒதுக்கீட்டே நான் இல்லாமல் பண்ணிடுறேன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. செண்பகம் துரைராஜனுடைய அபிட்டை விட்டு நான் ஜெராக்ஸ் எடுத்து வந்து வச்சிருக்கிறேன். அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல சென்னை பல்கலைக்கழகத்தில் பிஏ படித்தேன்.
அப்போது எனக்கு ம-, மருத்துவ பல்கலைக்கழகத்தில் சேர வசதி இல்லை. இப்போது சேரலான்னு பார்த்தா நான் பாப்பாத்தின்றதுனால எனக்கு சீட்டு கிடைக்கல. அரசியல் சட்டம் பிரிவு பத்தொன்பது ரெண்டில் மொழி, இனம், பால் வேறுபாடு காரணமாக எதனாலையும் பாகுபாடு கா-, பாகுபாடு காட்டப்பட மாட்டாதுன்னு இருக்குது. நான் பாப்பாத்தின்னு பாகுபாடு காட்டுறாங்க இந்த கம்யூனல் ஜீவோல. ஆகவே இந்த சட்டம் செல்லாதுன்னு அறிவிக்கணும்னு தான் கேஸு. வழக்காடினவர் யாரு? அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். வழக்கு போட்டவர் பாப்பாத்தி செண்பகம் துரைராஜன். அப்போ நீதிபதி, சென்னை நீதிமன்ற நீதிபதிகள் மகா மட்டம், ஒண்ணுமே இந்த அம்மா மனுவே போடல மருத்துவக் கல்லூரிக்கு, செல்லாதுன்னு சொல்லிட்டான் கம்யூனல் ஜீவோ. சுப்ரீம் கோர்ட்டுக்கு செ-, பெரியாருடைய ஓராண்டு கால போராட்டத்தின் காரணமாக காங்கிரஸ் அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு மேல் மேல்முறையீடு செய்தார்கள். சுப்ரீம் கோர்ட்டில் தான் கண்டுபிடிச்சான். அந்த அம்மாவை கூப்பிட்டு கே-, இவங்க வக்கீல் கேட்டான், அந்த அம்மாவுக்கு என்ன மார்க், எந்த காலேஜில் போட்டாங்கன்னு. பதிலே இல்லை. அந்த அம்மா மனுவே போடலன்னு கண்டுபிடிச்சாங்க. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல இருக்கு, இணையதளத்துல இன்னைக்கும் கிடைக்குது. மனுவே போடல. அப்ப மெடிக்கல் காலேஜுக்கு மனுவே போடாத ஒரு பெண் எனக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு வழக்கு போடுறாங்க. நியாயமா பார்த்தா கோர்ட் வந்து தண்டிச்சிருக்கணும் அந்த அம்மாவை. நீ வந்து எங்களை ஏமாத்துற, நீதிமன்றத்தை ஏமாற்றுகிறாய், நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கிறாய்ன்னு தண்டிச்சிருக்கணும் செண்பகத்தை. ஆனா தண்டிக்கல, கம்யூனல் ஜீவோ செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அம்பேத்கர் சட்ட அமைச்சர், நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லணும் அண்ணா, இப்ப எல்லாமே சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டா எல்லாரும் ஐயோ கோர்ட்டு சொல்லிச்சு கோர்ட்டு சொல்லிச்சுன்னு. அம்பேத்கர் சட்ட அமைச்சர் அவர் சொன்னாரு, பார்லிமெண்ட்ல சொன்னாரு, இந்த சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை நான் மதிக்க மாட்டேன். சட்ட அமைச்சர் நாடாளுமன்றத்துல. உடனே சபாநாயகர் அனந்த சயன சனன ஐயங்கார் அவர் சொல்றாரு, மாண்புமிகு மினிஸ்டர் அவர்கள் உச்ச நீதிமன்ற நீதிகளை நீதிபதிகளை பற்றி தவறாக பேசக்கூடாது இப்படியெல்லாம். அப்ப அம்பேத்கர் சொன்னாரு, நானு மும்பையில வழக்கறிஞரா வேலை செய்தேன். அப்ப நீதிபதிகள் யாராவது தவறா சீர் தீர்ப்பு சொன்னா வழக்கு முடிஞ்ச பிறகு நீதிபதி கிட்ட போய் தனியா பார்த்து நீ சொன்ன தீர்ப்பு தவறுன்னு சொல்லிட்டு தான் வருவேன். நான் சட்ட அமைச்சர் என்ற முறையில் இந்த தீர்ப்புக்கு கட்டுப்படுகிறேன், ஆனால் இந்த தீர்ப்பை மதிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னாரு செண்பக துரை-, துரைராஜன் வழக்குல. அப்ப ஓராண்டு காலம் போராடி பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தமிழ்நாடு முழுவதும் பெரியார் எப்பவுமே பசங்களை வந்து போராட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்றவர். ஆ-, இது வந்து மாணவர்களுடைய எதிர்காலம், மேல் படிப்பு சம்பந்தப்பட்டது, கல்லூரி மருத்துவம் பொறியியல் படிப்பு தொடர். ஆகவே கல்லூரி மாணவர்களை வெளியேறுங்கள், எல்லா ஊர்லயும் கடையடைப்பு நடத்து, தமிழ்நாடு முழுவதும் ஒரே நாள் திமுக பிரிஞ்சிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தி ஒன்பதுல. இந்த போராட்டம் ஐம்பதுல பெரியார் அறிவிக்கிறார், பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஊர்லயும் திகவும் திமுகவினரும் ஒரே மேடையில பேசினாங்க. விடுதலையில ஒரு வாரம் தொடரா செய்தி வந்துச்சு, எந்தெந்த ஊர்ல யார் யார் பேசுனாங்கன்னு. ஆனைமுத்து சீர்காழியில பேசினாரு, பேராசிரியர் அன்பழகன் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்னு விடுதலையில பதிவாயிருக்கு.
ஆகவே பெரியார் பாடுபட்டு போராடி அரசியல் சட்டத்தில் முதல் திருத்தத்தை கொண்டு வந்ததின் காரணமாக தான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசில் வேலை வாய்ப்பில் வாய்ப்பு கிடைத்தது. அதே பின்னாடி ஆனைமுத்து உணர்ந்து டெல்லியில போய் போராடி இந்த பிரிவை உருவாக்கலன்னா ஆனைமுத்து ஒண்ணும் பண்ணியிருக்க முடியாது. ஆக பெரியாருடைய போராட்டம் தான். ஆனைமுத்து அவர்கள் பெரியாருடைய முழுமையான தொண்டர், அணுக்க தொண்டர். அவர் வாழ்நாள் முழுவதும் பெரியாருக்காக தன்னை ஒப்படைத்து கொண்டவர். நேர் நேர் நிறுத்தக்கூடாது. சீமான் வந்து ஏதோ ஆனைமுத்தை பெருமைப்படுத்துறது கிடையாது. அது பெரியாரா ஆனைமுத்தான் கேட்கறதே முதல் தவறு. இனிமேல் சீமான் அது போன்று வெளிப்படையாக பேசக்கூடாது. அதே போல எல்லா தலைவர்களை பற்றியும் ஒப்பிட்டு பாரதியார் விழாவில் போய் பெரியாரை பத்தி பேசுறாரு. என்ன தேவை இருக்கு? பாரதியார் விழாக்கு அன்னைக்கு பாரதியார் நினைவு நாளும் இல்லை, மறைவு நாளும் இல்லை. ஏன் கூட்டம் போடுற? அன்னைக்கு முன்னாலே அமித்ஷா நாடாளுமன்றத்தில் பேசினான். என்ன பேசினா? அம்பேத்கர் அம்பேத்கர்னு ஆறு முறை அமித்ஷா சொல்லிட்டு, நீங்க அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொல்லி இருந்தால் சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம், அம்பேத்கர் பேரை சொல்றதுனால நீங்க நரகத்துக்கு தான் போவீங்கன்னு சொல்லாம விட்டார். அதை திசை மாற்றுவதற்காக சீமான் அடுத்த நாள் பாரதியார் விழாவில் போயிட்டு பெரியாரை ஒப்பிட்டு பெரியார் வந்து காட்டுமிராண்டி மொழியினாரு. அதுக்கெல்லாம் நாங்க விளக்கம் சொல்ல தயாரா இருக்கோம், பல முறை சொல்லியாச்சு. இது அதே போல இப்போது பேசுறதுக்கு என்ன காரணம்னா, நாம எல்லாம் யூஜிசியில இப்ப என்ன ஒரே நிமிஷம் தான், தமிழ்நாட்டில் மாநில பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் படித்து தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காவிட்டால் நீங்கள் படித்து வாங்குகிற பட்டம் செல்லாதுன்னு முதல் நாள் அறிவிச்சிருக்கிறான். அப்ப தமிழ்நாட்டில் படிக்கிற B A, M A, M S C, B S C எதை படித்தாலும் நம்முடைய மாணவர்களுடைய பட்டம் செல்லாது என்று சொல்லி இருக்கிறான். அதை எதிர்த்து போராட வேண்டிய நாம் இன்றைக்கு சீமானை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற நிலையை சீமான் உருவாக்கி இருக்கிறான். அதான் பிஜேபிக்கு சார்பாக ஒரே நேர்கோடு தான் எல்லாத்துக்குமே. அமித்ஷாக்கு பாரதி விழா, யூஜிசிக்கு இன்றைக்கு சீமான். நம்ம யூஜிசியை பற்றி போராடணும், யூஜிசி அரசாணை எரிச்சிருக்கணும். இன்றைக்கு இருக்கிற தமிழ் தேசிய கூட்டணி, பெரியார் இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து டெல்லி அடங்குற மாதிரி, அமித்ஷாக்கு உரைக்கிற மாதிரி, டெல்லி கல்வி அமைச்சர் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழகம் கண்டிருக்க வேண்டும். அதை திசை மாற்றுவதற்காக சீமான் வேண்டும் என்று பெரியார் சொல்லாததையெல்லாம் சொல்லியதாக கூறி, பசப்பு வார்த்தைகளை கூறி மிக இழிவான ஒரு கேவலமான சங்கி அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் உண்மையான தமிழ் தேசியர் அல்ல. எங்க கலிய பெருமாளுடைய மகன் இந்த சோழ நம்பியார் இருக்காரு, அவங்க குடும்பமே ஜெயிலில் இருந்துச்சு. சோழ நம்பியார் பத்தாண்டுக்கு மேல, அவங்க அண்ணன் வள்ளுவர், அவங்க அப்பா அம்மா உள்பட அவங்க பெண் குழந்தைகள் எல்லாம் அவங்க சித்தி எடுத்து போய் அரியலூர் மாவட்டத்தில் லிங்கத்தடிமேடு பள்ளிக்கூடத்தில் வந்து அவங்களுடைய சகோதரிகளை படிக்க வைத்து அங்கே போய் காவல்துறை மிரட்டினான். இப்படியெல்லாம் தமிழ் தேசியத்திற்காக போராடிய குடும்பம் தமிழரசன் குடும்பம். இங்கே ரேடியோ வெங்கடேசன் இவரெல்லாம் பாவம் எத்தனை ஆண்டு பாதிக்கப்பட்டவர். உண்மையான தமிழ் தேசியவாதிகள் நாம் இங்கே இருக்கிறோம். பெரியார் தொண்டர்களும் தமிழ் தேசிய கூட்டணியும் இது போல இயக்கங்கள் இருக்கிறோம். போலியாக தமிழ் தேசியம் என்ற பேர்வையில் இன்றைக்கு சங்கிக்கு வேலை செய்கின்ற மணியரசன், சீமான் போன்றவர்களை தோலுரிப்போம், அவர்களை களத்திலே சந்திப்போம். திருமுருகன் காந்தி சொல்லியிருக்கிறார், குமரன் இருக்கிறார். குமரன் தான் முதல் முதல்ல சீமான ஒரு ட்ரங்கு பெட்டியில் வந்தவருக்கு சென்னையில் அடைக்கலம் கொடுத்தவர் குமரன். அதனால குமரன் மேடையில் இருக்கிறார். இனிமேல் நாங்கள் இந்த இடும்பவனம் அந்த கார்த்திக் மாலை முரசு தொலைக்காட்சியிலே பேசியிருக்கிறான். திரிபுராவில் லெனின் சிலை சிலையை உடைத்ததை போல் தந்தை பெரியார் சிலையை உடைப்போம் என்று நாங்கள் இன்றைக்கு இந்த மேடையில் இருந்து அறிவிக்கிறோம். நீ சிலையை உடைத்தால் உன்னுடைய கை உடையும் என்பதை இந்த மேடையில் இந்த தமிழ் தேசிய கூட்டணி சார்பிலும் பெரியார் இயக்க தொண்டர்கள் சார்பிலும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.